Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை 29 திங்கட்கிழமை மதுரை சந்தையில் இன்றைய நெல் விலை விவரங்களை இப்போ பார்க்கலாம். மதுரை சந்தையில் நெல் வரவு பார்த்தீங்கன்னா 651.12 டன். இவை அனைத்தும் சாதாரண நெல் வகையை சார்ந்தது. ஒரு கிலோ நெல் குறைந்தபட்சம் 30க்கும் அதிகபட்சம் 32க்கும் விலை போயிருக்கு. இதே இது 100 கிலோ நெல் குறைந்தபட்சம் 3000க்கும் அதிகபட்சம் 3200க்கும், 50 கிலோ நெல் குறைந்தபட்சம் 1500க்கும் அதிகபட்சம் 1600க்கும் விலை போயிருக்கு. நெல்லின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.